யாழ்ப்பாணத்தில் புற்றுநோயின் வேதனை தாங்க முடியாமல் முதியவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது உரும்பிராய் தெற்கே உரும்பிராயை சேர்ந்த கனகரத்னம் லோகநாதன் என்கின்ற எழுபத்தி இரண்டு வயதான முதியவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த முதியவர் கடந்த மூன்று ஆண்டுகளாக புற்றுநோயால் அவஸ்தைப்பட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் நோயின் வீரியம் தாங்க முடியாத நிலையில் நேற்றைய தினம் காலை மண்ணெண்ணெய் அருந்தியுள்ளார். பின்னர் உறவினர்கள் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேமகுமார் மேற்கொண்டதை அடுத்து உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் போதைப்பொருள் பாவனையால் ஏற்படும் உயிரிழப்புகள் மீண்டும் சடுதியாக அதிகரித்து வருவதாக துறைசார் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் அதிகாரிகள் மேலும் தெரிவித்துள்ளதாவது, யாழ்ப்பாணத்தில் கடந்த சில வாரங்களாக அளவுக்கு அதிகமான போதைப்பொருள் பாவனையால் சிலர் உயிரிழந்துள்ளனர். அதீத போதைப்பொருளால் ஏற்படும் மரணங்கள் நீண்ட காலமாக இல்லாமல் இருந்த நிலையில் அண்மை காலமாக மீண்டும் போதைப்பொருளால் ஏற்படும் மரணங்கள் அதிகரித்துள்ளமை வேதனையான விடயமாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த ஒரு வாரத்திற்குள் மட்டும் நான்கு பேர் இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. உயிரிழந்தவர்கள் அனைவரும் முப்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்கள். அத்துடன் ஒவ்வொரு நாளும் போதைப்பொருள் பாவனையால் குறைந்தது மூவராவது போலீசாரால் கைது செய்யும் நிலையும் காணப்படுகின்றது. அவர்களில் பலர் புனர்வாழ்வுக்காக அனுப்பப்படுகின்றனர். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் மீண்டும் போதைப் பொருட்களின் பாவனை அதிகரிக்க ஆரம்பித்துள்ளது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.